ஒரு பொங்கல் விழாவை நான் பார்த்ததே இல்லை. குடும்பம் குடும்பமாக அனைவரும் ஒன்று சேர்ந்து சமத்துவ பொங்கல் விழா என்ப வார்த்தைக்குரிய தன்மையோடு அனைவரையும் ஒரே இடத்தில் பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வடிவமைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் மீண்டும் ஒரு முறை எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு எவ்வளவோ விஞ்ஞான வளர்ச்சி ஏற்பட்டிருக்கலாம், எவ்வளவு பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாம், உணவிற்கு மாற்று இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஒருவேளை சாப்பிடறோம்னா நமக்கு எதுவும் தோணாது. உணவு என்பது மிக மிக முக்கியம், அதற்கு மாற்று ஏற்பாடே இல்லை. ஆகவேதான் தமிழர்கள் உழவர்களை போற்றுகின்ற ஒரு விழா வேறு எந்த உலக எந்த நாட்டிலே இல்லை. உழவினை உழவர்களை போற்றுகின்ற ஒரு விழா. இன்னும் சொல்ல போனால் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்று இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னே வான்புகழ் வள்ளுவர் சொன்ன ஒரு இலக்கியம் தமிழ் இலக்கியம் மட்டுமே வேளாண்மையை போற்றிய இலக்கியம் இருக்கிறது என்ற பெருமை நாம் அனைவருக்கும் சாரும். அந்த அடிப்படையிலே உழவருடைய பெருமையை போற்ற வேண்டும். உழவுக்கு பயன்படுகின்ற கால்நடைகள் அதை போன்ற இயற்கையை வணங்குகின்ற ஒரு விழா நாம் அனைவரும் காலங்காலமாக சங்க காலத்திலிருந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் இந்த தமிழர் திருநாள் பொங்கல் விழா என்பதை. அதோடு சேர்த்து நீண்ட நேரம் பேச முடியாத ஒரு நல்ல விழா, நிறைய பெருமக்கள் வந்திருக்கிறாங்க. ஒன்றே ஒன்று, இன்றைக்கு குடியரசு தினம். குடியரசு தினம்னா நாம் போராடி பெற்ற சுதந்திரம். இந்த சுதந்திரம் சும்மாவா கிடைச்சிச்சு? எவ்வளவு பேர் தங்களது ரத்தம் சிந்தி இன்னும் இருந்து இந்த சுதந்திரம் பெற்றுக் கொடுத்திருப்பார்கள். அந்த சுதந்திரம் பெற்ற பிறகு நாம் எந்த வழியிலே நாம் ஆட்சி அமைக்க வேண்டும், மக்களுக்கு எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை வரையறுத்து கூறக்கூடிய ஒரு அரசியலமைப்பு சட்டம். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட நாள் இந்த நாள், அமுல்படுத்தப்பட்ட நாள் இந்த குடியரசு தினம். அந்த அரசியலமைப்பு சட்டத்திலே என்ன சொல்லப்படுகிறது என்றால் அனைவரும் சமம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நூற்றாண்டிலே அதிகமாக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை சமத்துவம். இந்த சமத்துவ பொங்கல் தான் கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஏன் சமத்துவம் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாட்டுல வேறுபாடுகள் இருக்கலாம். வேறுபாடுகள் இயற்கையானது. அஞ்சு பேரும் ஒரே மாதிரியா இருக்கு, ஆனா அஞ்சு பேரும் சேர்ந்தாதான் நம்ம ஒரு ஒரு செயலை செய்ய முடியும். அப்படி வேறுபாடுகள் இயற்கையானது. ஒருத்தர் உயரமா இருக்கலாம், குட்டையா இருக்கலாம், கருப்பா இருக்கலாம், சிவப்பா இருக்கலாம், பிரச்சனையே இல்லை.
பாகுபாடுகள் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாகுபாடுகள் மனிதனால் செயற்கையாக உருவாக்கப்படுபவை. நான் சமத்துவம் சொல்றோம். குடியரசு தினத்துல எதன் அடிப்படையில செயல்படணும்னா எல்லோரும் சமம் என்று சொல்கிறோம். இன்னும் குறிப்பாக சொன்னால் அசோக மன்னன் அசோக சக்கரத்தின் கீழே பார்லி மொழியிலே நான் அனைவரும் எனது ஆட்சியிலே சமம் என்று எழுதி வைத்தால்தான் அசோக சின்னத்தை நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அந்த அசோக சக்கரத்தின் கீழ் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டு செயல்படுபவர்கள் அதற்கு எதிராக செயல்பட்டால் காலத்தின் சக்கரத்தில் கலந்து ஓடிவிடுவார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு நாம் அனைவருமே சமத்துவமாக வாழ வேண்டும், பாகுபாடுகளை களைய வேண்டும். நமது தேசத்திலே பொருளாதார பாகுபாடு இருக்கு. சமீப காலத்திலே ஏழை மேலும் ஏழையாகவும் பணக்காரன் மேலும் பணக்காரனாகவும் ஆகக்கூடிய ஒரு கார்பரேட் மயமாகிக் கொண்டிருக்கிறது. அரிட்டாபட்டி உள்ளிட்ட சில உதாரணங்களை நாம் சொல்ல முடியும். அப்படி பொருளாதார பாகுபாடு இருக்கிறது. இன்னொரு பாகுபாடு சாதிய பாகுபாடு. மனிதனை மனிதன் சமமாக பார்க்கல. அந்த சாதிய பாகுபாடு இருந்ததுனாலதான் முப்பது கோடி இந்தியர்களை எண்பதாயிரம் வெள்ளையர்கள் அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். அப்ப சாதிய பாகுபாடு இந்த தேசத்திற்கு மிகவும் கேடானது. அதற்கடுத்து பாலின பாகுபாடு. ஆண் என்றால் அதிகாரம் மிக்கவன், பெண் அடிமையானவன் என்று காலம் காலமாக பாலின பாகுபாடு இந்த தேசத்திலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. குடியரசு என்பது அந்த பாகுபாடுகளை கலை களைந்து சமத்துவமாக செயல்படுவதுதான் குடியரசு தினத்துடைய நோக்கமாகும். ஆகவே ஒரு குடியரசு என்பது, அதாவது குடிமை சமூகம் என்பது பாகுபாடுகள் இல்லாமல் சமத்துவமாக இருக்க வேண்டும். இந்த பாகுபாடுகள் சமீப காலத்திலே வேரூன்றி வளர்ப்பதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த பாகுபாடுகள் நிறைந்த சமூகம் குடிமை சமூகமாக இருக்காது, குற்றவியல் சமூகமாக இருக்கும். இதற்கும் வள்ளுவர் அன்னைக்கே சொல்லியிருக்கிறார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். அந்த கோட்பாடை நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். சமத்துவமாக நாம் அனைவரும் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் அனைவரையும் சமமாக நடத்த வேண்டும் என்பது இந்த குடியரசு தினத்தினுடைய முக்கியமான கோட்பாடாகும். அந்த கோட்பாட்டை நாம் அனைவரும் உயர்த்தி பிடிப்போம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தை நிறைவு செய்கிறேன்.
சமத்துவ பொங்கலினை சிறப்பாக.